இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்களுடைய பிரேக் ஷூலாம் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இதற்கான தகுதிகள் என்ன, சம்பளம் என்ன அப்படின்ற முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு ஆண்கள் மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கான பேசிக் சேலரி பார்த்தீங்கன்னா 17,000 நமக்கான டேக் ஹோமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளஸ் ஓடி அவைலபிள் 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 94 ருபீஸ் நமக்கு ஓடி அமௌண்ட்டாக வழங்கப்படுது. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ப்ளஸ் ஓடி பார்த்து மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் சம்பளமாகக்கூடிய நபர்கள் கூட இருக்காங்க அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டைமில் நமக்கு ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறாங்க, டிரான்ஸ்போர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லோ காஸ்ட்டில் உங்களுக்கு ரூம் தேவைப்படும் பட்சத்தில் அதுவும் இவங்க செய்து தர்றதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீபெரும்புத்தூரில் இருங்காட்டுக்கோட்டை மற்றும் வல்லம் இந்த 2 பகுதிகளுக்கும் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.